அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களில் கடகராசிக்கு என்ன விதமான நன்மைகள் இந்த வருடம் நடக்கப் போகிறதுன்னு பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இது நாள் வரை 5இல் இருந்து வந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்சமயம் அதிசார வகையில் தனுசில் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் இருக்கும் குருவானவர் நீங்கள் யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தால் அந்த கடன்களில் பாதிப்பு ஏற்படாமல் பாதுகாப்பார். இந்த காலகட்டத்தில் ஏதாவது உடல் உபத்திரங்கள், வலி நிவாரணிகள் இதன் மூலமாக நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே நீங்கும் வண்ணம் குரு பகவான் உங்களை காப்பாற்றி வருவார். யாராவது உங்களுக்கு எதிரிகள் தோன்றுவதாக இந்த காலத்தில் இருந்தாலும் அவர்கள் மறைந்து விடுவார்கள், உங்களை மறந்து விடுவார்கள். அவர்களால் உங்களுக்கு எந்த விதமான மாற்றங்களும் ஏமாற்றங்களும் மிஞ்சாது. கடன் இருந்தாலும் கடன் குறையும். கடன் பற்றா நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி கடனுக்கு அவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது. ஸோ கடன்கள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக மொத்தம் உங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து வந்து கொண்டிருந்த மாற்றங்கள், ஏமாற்றங்கள்லாம் இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலமாக சற்று நிம்மதியாக இருக்கும். 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் கடகராசி நேயர்களுக்கு குழந்தை இல்லாதவர்களுக்கு யாராவது குழந்தை இல்லை, திருமணமாகி ரொம்ப நாளாகி கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கும் மருத்துவ செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கு குழந்தை உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் முறையான மருத்துவ சிகிச்சையின் மூலமாக மேற்கொண்டால் குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை வரும் ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்கிறது. பொதுவாக 5ஆம் இடத்தில் குரு இருந்தாலே உங்களுடைய பூர்வ புண்ணியம் பலப்படும். பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது வெள்ளங்கள் இதுவரை இருந்து வந்து கொண்டிருந்தால் அந்த இடங்கள் உங்களுக்கு சுமூகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு தற்சமயம் நகர்ந்திருப்பதால் உங்களுடைய மனவேதனைகள், இறுக்கங்கள்லாம் தளர்வரும், நோய்கள் சரியாகும். திரும்ப நவம்பர் மாதம் ரொம்ப பெர்மனண்ட்டாக வந்து குருவானவர் தனுசுக்கு வந்துடுவார். அந்த காலகட்டத்தில் ஒரு வருட காலகட்டத்தில் எங்கே நீங்கள் லோன் வாங்கியிருந்தாலும் சரி எல்லாமே உங்களுக்கு பட்டுவாடா செய்யப்பட்டு நல்ல அந்த கடன்களினால் உங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் ஒரு நன்மை நடக்கும். 5ஆம் இடத்தில் தற்சமயம் இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, ஆச்சார அனுஷ்டானங்கள், பூர்வ புண்ணியம், குலதெய்வம் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக மனதில் ஆறுதல் அளித்து மனசையும் உடலையும் சந்தோஷமாக வைத்திருப்பார். மொத்தத்தில் ஆன்மீக சந்தோஷத்தை தரும் ஆண்டாக இந்த ஒரு 5-6 மாதங்களுக்கு இருக்கிறது. பிறகு உங்களுக்கு வாழ்க்கையில் தற்சமயம் கடன் வாங்கினா சில பேர் வந்து குரு பெயர்ச்சியின் பின்னாடி வந்து நல்லா இருப்பீங்க. இப்போ தற்சமயம் வந்து அதிசார குரு பெயர்ச்சி ஒரு மாற்றம் அளிக்கிறது. இருந்தாலும் கடன் வந்து கட்டாயம் நீங்கள் வாங்குவீங்க. கடகராசி நேயர்கள் கட்டாயம் கடன் வாங்குவீங்க. தொழில் ரீதியாகட்டும், வேறாகட்டும், வியாபார ரீதியாகட்டும், ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி கடன் வாங்குவதற்கான சூழல் தற்சமயம் இருக்கிறது. தொழில் தடைகள் கொஞ்சம் உங்களை மனதை வாட்டும். தொழில் தடை இருக்கிறது. ஏதாவது அண்ணன்ட்டு மூத்த அண்ணன்ட்டு ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. முதியவர்கள்ட்டிருந்து ஏதாவது உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட வர வேண்டிய விஷயங்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் வராது. ஆக கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பல சாதகங்களை தந்தாலும் கடனை வாங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி விடுகிறது. ஏன்னா சனிக்கு அது ஆறில் இருப்பது தொழில் ரீதியாக கடனை வாங்க வைக்கும். கடனை வாங்க வச்சு முட்டுக்கடை போடும். தொழிலை ஏதோ ஒரு லாக் பண்ணும் உங்களை. அப்போ என்ன பண்ணுறது, இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுனா அதுக்குண்டான வழிபாடுகள் வழிமுறைகளாக நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். கடகராசி நேயர்கள் வந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட வழிபட வாழ்வில் இன்னும் உயர்வு ஏற்படும். குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்று கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் தாண்டி வழிபட்டு வந்தீர்களேயானால் உங்கள் வாழ்வில் எப்பொழுதும் சுபிட்சம் உண்டாகும். உங்கள் மனசு வந்து தடமாறாது. ஆக ஆறாம் இடம் வம்பு வழக்கு வரையஸ்தானங்கள் மூலம் பாதிக்கப்பட்டு வந்துள்ள கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு சற்று ஆறுதல் அளிக்கும் ஆண்டாக இருக்கிறது. நீங்கள் ஏதாவது தஸ்தாவேஜுகள் உயில்கள் உங்களுக்கு வராமல் இருந்தால் அந்த வகையான விஷயங்களும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் தொழில் தனம் சிறந்து விளங்கும். தொழிலில் வந்து நீங்கள் போட்ட பணத்தை எடுப்பீங்க, லாபம் சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு சொசைட்டியில் வந்து என்ன மரியாதை கிடைக்குமோ அந்த மரியாதை உங்களுக்கு தங்கு தடையின்றி தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கு பண புழக்க வழக்கங்கள் உபரியாக வரும். குருவானவர் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் உங்கள் தொழில் வளம் சிறக்கும். அப்புறம் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்த்தா உங்களுடைய முதலீடுகள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா கட்டாயம் முதலீடு பண்ணுவீங்க. தொழில் உலகம் பெருகும். நல்லா படுத்தா தூங்குவீங்க. ஏதாவது புதிய யோசனைகள் உங்களுக்கு மனதில் தோன்றும். உங்களை 2ஆம் இடத்தையும் பார்ப்பதால் உங்கள் தன வரவு உயரும். எந்த தொழில் பண்ணாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்கள் தன வரவு உயர்வதற்கு மிக சிறப்பான காலமாக இருக்கிறது. ஆக மொத்தம் குருவானவர் தன்னுடைய இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் உங்களுக்கு அபரிதமான பல நல்ல மாற்றங்களை தர இருக்கிறார், ஏற்றங்களை தர இருக்கிறார். பணங்காசு உங்களுக்கு பெருக போகுது. வல்லா கொள்ளையாக பணம் வரப்போகுது சார். எந்த தொழில் பண்ணாலும் சரி, அது அளவுக்கு மிஞ்சிய பணம் வரப்போகுது. அந்த பணத்தை நீங்கள் சரியான அளவில் முதலீடு செஞ்சு வியாபாரத்தை பெருக்குவீங்க. உங்களுடைய தொழில் வளம் சிறப்பாக இருக்குது, தனவரவு நல்லாயிருக்கு. தொழில் மூலம் தான் தனவரவு உங்களுக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்கள் மூலம் மாலை மரியாதை, அங்கீகாரம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படுறவங்களுக்கு, நினைக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். சனி பகவானானவர் உங்களுக்கு 8ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும், அதாவது சனி பகவான் கடகராசிக்கு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் கடகராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது 8ஆம் இடம் ஏதாவது எதிர்பாராத ஏதாவது இன்சூரன்ஸ் தொகை, ஏதாவது உயில் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் பணம், எதிர்பாராத பணங்கள், கொடுத்த பணம் வர வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது கொஞ்சம் தாமதமாகும். 12ஆம் பாவத்தை பார்ப்பதால் சற்று தூக்கங்கள் கெடும். 3ஆம் பாவத்தை பார்ப்பதால் நீங்கள் எங்கேயாவது போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் கொஞ்சம் தடைப்படும். ஏதாவது பத்திரிகை எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அவங்க கொஞ்சம் டல்லாக இருக்க வாய்ப்பு உண்டு. அவர்கள் எழுதிய கதை கட்டுரைகள் லேட்டாக தான் எழுதுவாங்க. உங்களுடைய 12ஆம் பாவத்தை கேதுவும் பார்ப்பதால் சிறிது நேரம் தான் தூக்கம் வரும். ஆக மொத்தம் இந்த இத்தனை தடைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாஸ்திரத்தை வழங்கியுள்ளார். ஆக மொத்தம் எத்தனை தடைகள் வராத தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வலிமை, மனோதிடம், வீரியம், காரியம் எல்லாத்தையும் உங்களுக்கு குரு பகவான் வழங்குகிறார். எந்த பிரச்சனை வந்தாலும் அது பூரா அடிபட்டு போகிற அளவுக்கு நன்மைகள் அதிகமாக வரனால உங்களுக்கு இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களானது அமோகமான நற்பலன்களை வழங்க இருக்கிறது. இதில் ஜெயிக்கிறவன் எப்படின்னு கேட்டால் வரக்கூடிய வளங்களை முறையாக பயன்படுத்தி எப்படி சேமிக்கணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி செயல்படணும்னு தெரிஞ்சவங்க ஜெயிச்சிட்றாங்க. புரியுதுங்களா? பணம் வருதே நம்ம எல்லா கொள்ளையாக இறச்சிக்கிட்டாங்களோ அதுவும் வந்து உங்களுக்கு சிரமத்தான் கொடுக்கும். அதனால் நீங்கள் ஜெயிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமாக பொன்னான காலமாக இருக்குது. பணங்காசு வராட்டாகட்டும் எல்லா நிலையிலையுமே உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. ஸோ அதனால் வந்து குரு பகவான் வழிபாடு உங்களை மிகவும் உச்சத்துக்கு கொண்டு செல்லும். தினந்தோறும் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா காக்காவுக்கு சாதம் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்கள் தடைகளெல்லாம் ரிமூவ் ஆகும். தடைகளெல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கு காக்காய்க்கு சாதம் வைக்கிறது நல்லாயிருக்கு. நாய்க்கு பிஸ்கட் போடலாம். பிஸ்கட் போட்டாலும் உங்கள் தடைகள் நீங்குவதற்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. தினந்தோறும் விநாயகர் வழிபாடு செய்தீர்களானால் வாழ்க்கை ஆனந்தமாக கொண்டாட்டமாக சென்று கொண்டிருக்கும். இதை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு குறைகள் கிடையாது, குறைகளே இல்லை. கடகராசிக்கு இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களானது அபரிதமான நற்பலன்களை வழங்க இருக்கிறது. இதை முறையாக பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ASSTROJV.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எனது ஜோதிட பதிவுகள், யூடியூப் பதிவுகள் வந்து கொண்டிருக்கிறது. யூடியூபுக்கு ஆதரவு அளித்தது போலவே எனது இணையதளத்துக்கும் சென்று உங்களுக்கு ஜோதிட ஆன்மீக தேடலை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. நீங்கள் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும். எல்லாரும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல பரம்பொருள் அனைவருக்கும் உதவட்டும். ஆன்மீக வளம் பெருகட்டும். இறையருள் தலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.